இந்த உடம்பு அன்புக்குரியவர்களே, வட்டிக்காரன் உடம்பு வட்டி கொடுக்கிறது, எடுக்கிறது, சாட்சி சொல்றது, எழுதுறது, குல்லுஹும் சவாஉன் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புரோக்கர் வேலை செய்யறது எல்லாமே சமன்தான். அன்புக்குரியவர்களே, இந்த உடம்ப, வட்டிக்காரன் உடம்ப அங்க கொண்டு போய் அடக்கிறதுக்கு முந்தி உலகத்திலே நாத்தம் அடிக்க ஆரம்பிச்சிடும், வீச்சம் ஆரம்பிச்சிடும். எனவே பயங்கரமான அந்த வட்டியின் பக்கம் இன்று மக்கள், முஸ்லீம்கள் விசேஷமாக சர்வ சாதாரணமாக குர்ஆன் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஹதீஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு வேணும், என் வீடு பெருசாகணும், என் தோட்டம், என் கடை, என் எஸ்டேட், என் தோட்டம், என் வளவு, என் போட், இது மக்கள் பார்த்து என்ன ஹாஜியார், போடியார், முதலாளி, துரை, சேமன் என்று சொல்லணும் எனக்கு. அன்புக்குரிய மேலான சோழே, மக்களுக்காக வாழ ஆரம்பிச்சிட்டோம். மேலான சோழே, மக்களுக்கு படம் காட்ட வாழ ஆரம்பிச்சிட்டோம் இன்றைக்கு. அதால தான் எங்களுக்கு சோதனை, நாளுக்கு நாள் இழிவு. இருபத்தி அஞ்சு அதாவது பத்து லட்சத்தை கொடுத்துட்டு இந்த கூலர், பத்து லட்சத்தை கொடுத்துட்டு பெனிஸ், இன்றைக்கு பத்து லட்சத்தை கட்டிட்டு லோன் எடுத்து, அதாவது இன்றைக்கு எங்களுக்கு என்னென்ன வேணுமோ வட்டிக்காக எடுத்து எங்களோட செயல்பாடுகளை செஞ்சு மக்கள்கிட்ட பேர் வாங்குறதுக்காக வேண்டி நடிக்கக்கூடிய நாடகமாக இன்றைக்கு முஸ்லீம்களுடைய நிலைப்பாடுகள் எல்லா இடத்திலையும் ஆகிக் கொண்டு போகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வட்டி பயங்கரமானது. இதை முஸ்லீம்கள் கையை வச்சதனால பயங்கரமான சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறோம். அது போல அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய வீடுகள் எடுத்து பார்த்தால் வீடுகள் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. காலையிலிருந்து மா அதாவது மாலை வரைக்கும், மாலையிலிருந்து உடிய உடியும் வரைக்கும். ஒரு காலத்துல முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதியில போனால் அலிஃப் பே தே சத்தம் கேட்டுச்சு வீட்டுக்குள்ள. யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம் சத்தம் கேட்டுச்சு. தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் இதா வகஅத்தில் வாக்கியா சத்தம் கேட்டுச்சு. சூரத்துல் வாக்கியா ஓதினாங்க. எந்த வீட்டில வாக்கியம் ஓதப்படுவதோ செல்வ செழிப்பு ஏற்படும். தபாரக்கல்லதி சூரத் ஓதி வந்தால் கபருடைய வேதனையை விட்டும் லேசாக்கப்படும். அந்த சூரத்து மண்டாடி எங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அலிஸ்லாமின் சஜதா ஓதி வந்தால் வீட்டுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இன்னொரு யாசீன் ஓதி வந்தால் அன்றைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கப்படும். முன்னைய மூதையாதையர்கள் அன்புக்குரியவர்களே, பாவத்திலிருந்து தூரமானாங்க. வீடுகளுக்குள்ள டிவி இருக்கல்ல, படம் இருக்கல்ல, வீடுகள்ல குர்ஆன். தொண்ணூறு வயசு உம்மா அம்மா செலவாத் ஓதினாங்க, திக்ர் செஞ்சாங்க, எல்லாம் வீடுகளுக்குள்ள நடந்துச்சுது. ரஹ்மத்துடைய மலக்கு வந்தாங்க, வீட்டுக்குள்ள பரக்கத்து. நூறு ரூபாய் சம்பாதிச்சாலும் வீட்டுக்கு பரக்கத்து, வீட்டுக்கு கயிறேற்பட்டுச்சு. இன்றைக்கு முசீபத்து, தரித்திரியம், எங்கே உள்ள மோசமான கெட்ட நடத்த உள்ள பெண்கள் ஆடுற ஆட்டத்தை டிவிலையும் கம்ப்யூட்டர்லையும் ஹேண்ட் போனுக்குள்ள.
வந்துட்டது. எங்கட வாலிபர்கள் காட்டிலே மேட்டிலையும் ரோட்டுக்குள்ளையும் பிரிவில்லை, பள்ளிண்டு பள்ளிண்டு இல்லாம பள்ளி வாசலை வச்சுக்கொண்டு மோசமான பண்கள் அற நிர்வாணத்தோட உரியானத்தோட ஆடுற ஆட்டங்களை எங்கட வாலிபர்கள் பார்த்து ரசிச்சு விபச்சாரத்தின் பக்கம் போக விபச்சாரத்தில் ஈடுபடுகிறாங்க. எங்கட ஆண் அதாவது ஆண்கள் ஆண்கள் மோசமான ஆண்கள் ஆடுற ஆட்டங்களை எங்கட குமர்கள் எங்கட பெண்கள் பார்க்கிறாங்க, பார்த்து ரசிச்சு மோசமான செயல்கள் ஈடுபடுறாங்க. பேஸ்புக்ல போயிட்டு எத்தனையோ குடும்பங்கள் நாசமாகி கொண்டிருக்கிறது. குர்ஆன் ஓதின வீடு, ஸலவாத் ஓதப்பட்ட வீடு, நல்லடியார்கள் உத்தமர்கள் பிறந்த வீடுகள். அன்புக்குரியவர்களே, சாலிகான மக்கள் உண்மையான மார்க்கத்தில் ஹக்கான மார்க்கத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு சந்தோ சந்தோஷப்படுத்தப்பட வேண்டிய வீடுகள், மலக்குகள் இறங்க வேண்டிய வீடுகள், ஜின்னும் ஷைத்தானும் பேயும் பிசாசும் எங்கட வீடுகளுக்கு வந்து எங்கட வீட்டில நோய், பரக்கத்தில்ல, வீட்டுக்குள்ள சண்டை, உம்மாக்கு மகனுக்கு இல்ல சண்டை, பாப்பா மகனுக்கு இல்ல சண்டை, நான தம்பிக்கும் இல்ல ஒத்துமை இல்ல, இப்படியான நிலவு அத்தனை தரித்திரியத்தை முசீபத்தையும் நாங்கள் விலக்கி வாங்கி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தையும் பெரிய பெரிய ஹேண்ட்போன், அதுக்குள்ள உள்ள முசீபத்தெல்லாம் போடப்பட்டிருக்கிறது, எல்லா நெட்டுகளும் திறக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, உலகத்தில் உள்ள எல்லா பித்தனாவும் அதுக்குள்ள வந்து இருக்கிறது. இத வாட்ஸ்அப்புகள் அனுப்பிக் கொள்வது, ட்விட்டர் அனுப்பிக் கொள்வது, மிஸ்கால்கள் அனுப்பிக் கொள்வது, மெசேஜ்கள், இதனால சமுதாயம் நாசமாகி நாசமாகி இன்றைக்கு கேடு கட்டவங்களாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் அல்லாஹ்வுடைய சோதனை, இதுதான் நோய், இதுதான் பரக்கத்தில்ல, இதுதான் முஸ்லிம்களுக்கு அழிவு, இதுதான் முஸ்லிம்களுக்கு கேடு. அன்புக்குரியவர்களே, இந்த நிலைமைகளை ஒவ்வொருத்தரும் வீடுகளில் பேசணும், ஒவ்வொருத்தரும் வீடுகளை முதாக்கரா செய்யணும், ஒவ்வொருத்தரும் புத்திமதிகள் சொல்லணும். இதால இன்னும் தொடரும் என்றால் சிரியால நடக்கிறது கண் முன்னால, பர்மால மியான்மர்ல நடக்கிறது கண் முன்னால, இவைகள் எங்களுக்கு வரமாட்டாத எந்த உத்தரவாதம் சொல்ல முடியாது. இப்படியான அல்லாஹ்வுடைய கோபங்கள் எந்த வகையில கடலால வருமா, வானத்தால வருமா, பூமி அதிருமா, எப்படி என்று சொல்ல முடியாது. மேலான சொல்லு, அந்நியர்களை ஆட்சியாளர்களை சாட்டி எங்களுக்கு அழிவுகள் வருமா சொல்ல முடியாது. எனவே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த நிலைமைகள் நீடிக்காம எங்களை ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்கிறது மூத்தவர்கள், முதியவர்கள், உலமாக்கள் ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு. வீடுகளை இபாதத்துகள், இஸ்திக்பார், தௌபாக்கள், வீடுகள்ல தஹஜ்ஜத்துகள் பலப்படும். மேலான சோழே, அப்படி பயங்கரமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களோட கழுத்துக்கு கத்தி வந்து கொண்டிருக்கிறது. அப்படியான காலத்துல மக்கள் தெரியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வாலிபர்கள் வழங்குறாங்கல்ல, நாட்டில் என்ன நடக்குது என்று எங்களுக்கு ரகசியமாக பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த கட்டத்தில் வெடிக்கும் என்று தெரியாது, வெடிச்சு தந்தா என்ன நடக்கும் என்று தெரியாது. அப்படியான ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேறொன்றும் இல்லை, எங்கட பாவம், எங்கள்கிட்ட தொழுகை இல்லை, எங்கள்கிட்ட வட்டி, எங்கட பேரு புகழுக்காக வாழ்ந்தோம். எனவே இதுதான் எங்களுக்கு முசீபத்து. அடுத்த கட்டமாக அன்புக்குரியவர்களே, அடுத்த கட்டமாக எங்களுக்கு இடையில ஒத்துமை இல்லை.
எங்களுக்கு இடையில விட்டு கொடுப்பில்ல, எங்களுக்கு இடையில ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிச்சு கொள்றோம் இல்ல, உதவி செஞ்சு கொள்றோம் இல்ல, கண்ணியப்படுத்துறோம் இல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லிக் கொள்றோம் இல்ல. மேலான சகோதரர்களே, இதுதான் அடுத்த முசீபத்து, அடுத்த சோதனை, அடுத்த தரித்திரியம். ரெண்டு பேரு சண்டை பிடிச்சு கொண்டாங்க, ரெண்டு பேரு சண்டை பிடிச்சு கொண்டாங்க. மலக்குகள் வந்தாங்க, லைலத்துல் கத்ர் இரவு அறிவிச்ச ரிட்டர்ன் போயிட்டாங்க, திரும்பி போயிட்டாங்க. எப்ப சண்டை பிடிப்போமோ, எங்களுக்கு இடையில நாங்க அடிச்சு கொள்வோமோ, கருத்து மோதல்கள் ஏற்பட்டு நாங்க ஒருத்தர் ஒருத்தர் கோபிச்சு கொள்வோமோ, அல்லாத உதவி அல்லாத ரஹ்மத்து இறங்க வேண்டியது ஊருக்கு இல்லாம போய்க்கிறோம். மேலான சகோதரர்களே, அதனாலதான் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா அனைத்து மக்களையும் வேண்டிக் கொள்வதோ, இந்த காலகட்டத்தில் நாங்க ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு மத்தியில அது சூஃபி ஆயிக்கலாம், சலபி ஆயிருக்கலாம், ஷாஃபி ஆயிக்கலாம், ஹனபி ஆயிக்கலாம், அந்த ஜமாத் ஆயிக்கலாம், இந்த ஜமாத் ஆயிக்கலாம், எல்லா ஜமாத்தும் ஒன்றுபடுங்க, எல்லா சலபிகளும் ஒன்றுபடுங்க, எல்லா சூஃபிகளும் ஒன்றுபடுங்க, எல்லா தரீக்காக்களும் ஒன்றுபடுங்க, எல்லா ஜமாத்துகளும் ஒன்றுபடுங்க. மேலான சகோதரர்களே, சின்ன சின்ன சில்லற பிரச்சனைக்காக, குனூத்துக்காக, துவாவுக்காக, எட்டு ரக்காத்து இருபது ரக்காத்துன்றதுக்காக வேண்டி நாங்க சின்ன பிரச்சனை. மேலான சகோதரர்களே, இது சில்லற பிரச்சனை. ஓதினாலும் சரி, ஓதாட்டியும் சரி, தொழுதாலும் சரி, தொழாட்டியும் சரி. மேலான சகோதரர்களே, ஹசனுல் பன்னா ரஹ்மத்துல்லாஹ் ஒரு ஊருக்கு போறாங்க, அடிச்சு கொண்டு ரத்தம் ஓட்டி கொண்டிருக்கிறாங்க. வாங்கப்பா, என்ன பிரச்சனை? இருபது ஆச்சா, இதுதான் பிரச்சனை, உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. தராவிஹ் சுன்னத்தா பரலா சுன்னத்து எல்லாரும் ஏற்றுக்கொள்றீங்களா? எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்க சுன்னத்து. அன்புக்குரியவர்களே, இந்த ரத்தம் என்ன? ஹராம், இது ஹராம். அன்புக்குரியவர்களே, இந்த கட்டத்தில் சொன்ன வார்த்தை தான், நீங்க ஒரு ஒரு ஹராத்துக்காக, ஒரு சுன்னத்துக்காக வேண்டி ஹராத்தை செஞ்சுக்கிறீங்க. ஒத்தரும் தொலைவானம் போய் வீட்டுகளை படுங்க, அது ஏற்றம் உங்களுக்கு. இருபதும் தொலைவானம், எட்டும் தொலைவானம், போய் ஊர்களை தூங்குங்க. இந்த ரத்தம் ஊற்றுறதை விட இது ஹராத்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர்களுக்கு சொல்லிட்டு சொன்னாங்க. தொண்ணூறு வீதமான மக்கள் வெளியில இருக்கிறாங்க, தொழுகை இல்ல அவங்களுக்கு. ஹராத்தில, விபச்சாரத்தில, சூது குடி விபச்சாரத்தில் இருக்கிறாங்க. அந்த மக்களை பள்ளிக்குள்ள கொண்டு வர வேண்டிய நீங்க இதுக்கு சின்ன அற்ப பிரச்சனைக்காக அடிச்சுக் கொள்ளுங்களே என்று ரோஷம் ஊட்டினாங்க. இதுதான் மேலான சோழே. இன்றைக்கு எங்கிற நாட்டில சில பகுதிகளில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, மூத்தவர்களே, உலமாக்களே, அன்பு சார்ந்த நிர்வாகிகளே, ஒவ்வொருத்தரும் சிந்தனைக்கு எடுக்க வேண்டிய காலம். நானும் நீங்களும் சின்ன சில்லற பிரச்சனைக்காக சண்டை பிடிக்கிறோம். அந்த காதியானிகள் நபிக்கு பின்னால நபி வார இல்ல, நபி வார என்று சொல்லக்கூடிய காதியானிகள் சுத்த காவிர்கள். அவங்க இன்றைக்கு தொப்பியை போட்டுட்டு, தாடியை வச்சுட்டு, ஜுப்பாவை போட்டுட்டு நான் முஸ்லீம் என்று யகூதிய பின்னணி வந்து பூந்து எங்களுக்குள்ள குழப்பத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, ஷியாக்கள் ஷியாக்கள் தான் இன்றைக்கு சிரியால இன்றைக்கு சவுதியில, இன்றைக்கு லெபனான்ல, இன்றைக்கு ஈராக்கில, ஈரான்ல ஆயிரக்கணக்கான மக்கள் கொண்டு குவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாங்க, ரத்தம் ஓட்டி கொண்டிருக்கிறாங்க. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நானும் நீங்களும் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சு கொள்வோம் என்றால், இந்த குணத்துக்கு துவாவுக்கு அடிச்சு கொள்வோம் என்றால் எங்களுக்குள்ள ஷியாக்கள் வந்து கூறுவாங்க, போட்டு எங்களை நாசமாக்கிடுவாங்க, எங்களை பெண்களை கட்ட வைப்பாங்க, எங்களை குமர்களை வைக்க மாட்டாங்க, வாலிபர்களை கொண்டு குவிப்பாங்க. இது நிச்சயம் நடக்கும். மேலான சொல்லு, நாங்க சண்டை பிடிச்சு கொள்வோம் என்றால் சில்லற பிரச்சனைக்காக கருத்து மூலம் பார்த்து நாங்க ஊர்கள் பிரிஞ்சு பள்ளிகள் பிரிஞ்சு சின்ன பின்னப்படுவோம் என்றால் நிச்சயமாக பயங்கரமான சோதனை ஏற்படும். மஹதி பவுண்டேஷனா இது போல பல புறக்காக்கள் இன்றைக்கு உலகத்தை குழப்பி கொண்டிருக்கிறது. பின்னாலே யகூதிகள் அமெரிக்கா இன்னும் குழப்புறான், அதே போல ஐரோப்பியர் குழப்பி கொண்டிருக்கிறாங்க. முஸ்லிம்களை நிம்மதியா வாழ விடாம பாக்குறாங்க, எங்களுக்குள்ளே இருந்தே உருவாக்குறாங்க. தொப்பி தாடி ஜுப்பா, அந்த சியாக்கள் தொப்பி தாடி ஜுப்பா, அந்த காதியானிகள் தப்பி தாடி ஜுப்பாவோட தான் வாராங்க. மேலான சோழரே, அவங்க யகூதிகள். அதைத்தான் ஜம்மியத்துல் உலமா மக்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். நாங்க ஒன்றுபடணும். மேலான சோழர்களே, கௌபத்துல்லாவை பார்த்து நபி அவங்க என்ன சொன்னாங்க? அமாலமக்கு மாத்தியபக்கு, கௌபாவே உன்ட கண்ணியம் என்ன, உன்ட மேன்மை என்ன, உன்னை விட மேலதான் மூமினுடைய மானம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கௌபத்துல்லா உடைச்சி போடுங்க, சுக்குநூறாக்கி போடுங்க, அது பெரிய பாவம் இல்ல. மூமினுடைய உள்ளத்தை உடைப்பது அதை விட பெரிய பாவம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. கௌபத்துல்லாவை விட பெருசி மூமினுடைய மானம் என்று சொன்னாங்க. வட்டியில பயங்கரமான வட்டி தான். வட்டி எவ்வளவு மோசமான வட்டி பாவம். அந்த வட்டியில மோ மட்டி அந்த பெரும் பாவத்தை விடவும் மோசமான ஒன்றுதான் மூமினுடைய உள்ளத்தை உடைப்பது. நாளைய கியாமத்தில் அமல்களோடு வருவாங்க. அந்த கியாமத்துடைய மைதானத்தில் ஹஜ்ஜி, உம்ரா, சதக்கா, பள்ளி, தஹஜ்ஜத்து எல்லாம் அமலோடையும் வந்து நிற்பாங்க. வந்து சொல்லுவாங்க, யா அல்லாஹ், இவர் சத்தமகாதா, லர்ரபகாதா, சபகத மகாதா, இவர் என்ற ஹக்கெடுத்தவர், ரத்த தோட்டினவர், அடித்தவர், ஏசினவர், என்ற மனசு உடைச்சவர், இவர் ஊரை பிரித்தவர், இப்படி செஞ்சவர் என்றெல்லாம். அன்புக்குரியவர்களே, எங்களோட பைத்துல் மாலை எடுத்துக்கொண்டவர், பள்ளி சொத்தை திண்டவர், இதெல்லாம் எங்களுக்கு எதிராக மக்களுடைய ஹக்குகளை, மக்களை பிரிப்பதற்காக மக்களுடைய ஹக்குகளை நாசப்படுத்தின அத்தனை பேரும் நாளைக்கு வந்து நின்று அவர்ரா அப்படியே எடுத்து வீசப்படும். அப்படியே அப்படி இவர் மற்றவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்பப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுதான் பங்களோட்டுக்காரன், இதுதான் நஷ்டவாளி. எனவே அன்புக்குரியவர்களே, சஅத் இப்னு உபாதா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ஊரை பிரிக்கிறதுக்கு காரணமாக இந்த அப்படியே தூக்கி கொண்டு போய்த்து ஜின் ஒன்று கொண்டு என்று சொல்லி சரித்திரத்தில் ஹதீஸில் படிக்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் மூத்தவர்களே, அன்புக்குரியவர்களே, உலமாக்களே, துறை சார்ந்தவர்களே, ஒவ்வொருத்தரும் சிந்தித்து வரக்கூடிய காலம் பயங்கரமான காலம் நாட்டில வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இனத்துவேஷங்கள் கக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்கள் நிம்மதி இல்லாம என்ன நேரத்தில் எங்க வெடிச்சும் என்று தெரியாம மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த கட்டத்தில் நாம் ஒவ்வொருத்தரும் ஊர்கள்ல ஒவ்வொருத்தரும் சலான் சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களாக, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு கொள்ளக்கூடியவர்களாக, ஒருத்தருத்தர் மதிக்கக்கூடியவர்களாக, ஒருத்தருத்தர் கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக, அது யாராக இருக்கலாம், எல்லோரும் நாம் குர்ஆனை ஹதீஸை இமாம்களை பின்பற்றக்கூடியவர்கள். எங்களுக்கு இடையில முரண்பாடுகள் இல்ல. காதியானிகள் முரண்பட்டவர்கள், ஷியாக்கள் முரண்பட்டவர்கள், அதாவது பைல்வானிசம் அது முரண்பட்டவர்கள், அவர்கள் அல்லாமல் அகீதாவுக்கு உட்பட்டவர்கள் ஒன்று பத்து ஒரு தாய் மக்கள் போல் ஒவ்வொரு ஊர்களில் இருப்போம் என்றால், சுதைசி தாமத் பரக்காத்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னால காபத்துல்லாவில ஹஜ்ஜுடைய குத்துபாவில ஒரு ஆழமான உருக்கமான செய்தி சொன்னார்கள். மக்களே, ஹஜ்ஜிக்கு வந்திருக்கக்கூடியவர்களே, ஏன் நீங்க வேறு பிரிஞ்சிருக்கிறீங்க? ஏன் வேறு பிரிஞ்சிருக்கிறீங்க? ஒவ்வொரு ஊர்களையும் சின்ன பின்னப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. இருப்பதனால் யகூதிகள் வந்து பூண்டு எங்களை கொல்ல பார்க்கிறாங்க, எங்களை கொண்டு கொண்டிருக்கிறாங்க. சில இடத்துல எங்களை தொழுகை உண்டு, எங்களை அல்லாஹ் உண்டு, எங்களை ரசூல் உண்டு, எங்களை குர்ஆன் உண்டு, எங்களை ஹதீஸ் உண்டு, எங்கட நோன்பு உண்டு, எங்கட தொழுகை உண்டு, எங்கட ஜக்காத்து உண்டு, எங்கட ஹஜ்ஜி உண்டு. ஏன் வேறு பிரிஞ்சு கொண்டிருக்கிறீங்க? வேறு பிரியாதீங்க, எங்கட கழுத்து போக போகுது. ஆழமாக உருக்கமாக அழுது அழுது கொத்துபாதினார்கள். அதுதான் மேலான சகோதரர்களே, நாங்கள் பேசப்பட வேண்டியது எங்களை தொழுகையா, எங்களை நோம்பா, எங்களை ஜக்காத்து, எங்களை ஹஜ்ஜி என்னதான் இருந்தாலும் மக்களுக்கு இடையில குரோதம், ஒத்தரத்தர குறை சொல்றது, ஒத்தரத்தர குறை பார்க்கிறது செஞ்சு கொண்டிருப்போம் என்றா எந்த அமலும் எங்களிடத்தை கபூல் செய்யப்பட மாட்டாது. அமலுக்கு இருபத்தஞ்சு வீதம் கூடி எழுபத்தஞ்சு வீதம் மனிதனுடைய பண்பாடு, அஹ்லாக், நல்ல குணம், இதுக்குத்தான் நல்ல இடத்துல மேலான கூலி. அஸ்கலுல் மீசான், மீசான் தராச கனமாக்கக்கூடியதான் எங்கட நல்ல குணம் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டி இருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில அன்புக்குரியவர்களே, எங்கட பாவ செயல்கள் தான் இன்றைக்கு எல்லா முசீபத்துக்கும் எல்லா தரித்திரியத்துக்கும் எல்லா சோதனைக்கும் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால உள்ளத்தால் ஒவ்வொருத்தரை மதிப்போம், உள்ளத்தால கண்ணியப்படுத்துவோம், சலாம் சொல்லுவோம், ஒத்தரத்தர உபசரிப்போம், ஒத்தருக்கு ஒத்தர் உதவி செஞ்சு கொள்வோம். இந்த நிலைப்பாடுகள்ல எங்களோட ஊர்களை கிராமங்களை செயல்படுத்துவோம் என்றால் அல்லாத உதவி வரும். தொழுகை இல்லையா, பள்ளியோட தொடர்பு இல்லையா, அழகான வார்த்தைகளை, பாவத்தில் இருக்கிறாரா, குடிக்கிறாரா, விபச்சாரத்தில் இருக்கிறாரா, அழகாக அணுகி அழகான வார்த்தையை சொல்லி அவர்களுக்கு இஸ்லாத்தை விளங்கப்படுத்தி கபுர மஹ்சர ஆகிரத்தை, கபுரை பத்தி தெரியாது அவங்களுக்கு, சக்கராத்தை பத்தி தெரியாது, ஆகிரத்தை பத்தி விளங்காம இருக்கிறாங்க. பயங்கரமான கட்டத்தை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். லேசல்ல கபரு, லேசல்ல சக்கராத்து, லேசல்ல. மேலான சோழர்களே, தன்னந்தனிய போய் படுக்க போறோம் அந்த கபருல. இதை ஒவ்வொருத்தரும் உணர வேண்டும், உணராதவர்களுக்கு உணர்த்த வேண்டும். இதுதான் எங்களோட பொறுப்பு. மேலான சோழர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலை தாயிமுல் ஃபிக்ர் உம்மத்தை பத்தி தான். அங்கே அபூபக்கர் அபூபக்கர் ஏழையானார், எல்லாம் செலவழித்து கவலைப்படல.
பாத்திமா சொர்க்கத்து தலைவி ரலியல்லாஹு அவங்க அவங்க பால் கொடுக்க இல்லாம பால் வத்தி அவங்க சாப்பிடுறதுக்கு ஒன்றும் இல்ல. நபி அவங்க கவலைப்பட இல்ல. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் அல்லாஹ் அஹத் அஹத் என்று சுடுமணல்ல போட்டு காவிர்களால் இழுக்கப்பட்டாங்க, கவலைப்பட இல்ல. அன்புக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டாங்க. தந்த முன்னால ஒரு காபிருடைய ஜனாசா ஜனாசா எடுத்துட்டு போறாங்க, எலும்பி கவலைப்பட்டாங்க, நான் இருக்கும் பொழுதே நரகத்துக்கு போகுதே. இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையாக. உம்மத்துடைய கவலை வரணும். மேலான சொல்லு, எத்தனை மக்கள் தொழுகை இல்லாம இருக்கிறாங்க, அமல் இல்லாம இருக்கிறாங்க, பாவத்தில் இருக்கிறாங்க. எங்கட சகோதரர்கள், எங்கட ரத்தங்கள் முன்னால் ஒருத்தருக்கு அடிபடும் பொழுது சிறியால வெட்டப்படுது, இப்ப ரத்தம் ஆறு ஓடுதோ, அழுகிறோம். மேலான சகோதரே, அழுகிறோம், ஒவ்வொரு கண்ணீர் வடிக்கிறோம். ஏன் எங்கட ரத்தங்கள் முஸ்லீம்கள் வெட்டப்படுறாங்க, அநியாயமாக அழிக்கப்படுறாங்க, பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க. அதே போல மேலான சொல்லு, இந்த சகோதரர்கள் யாராவது தொழுகை இல்லாம இந்த பொத்தர் பிடிச்சு அடிச்சா கவலை வர மாட்டாரா? அப்படியாக இருந்தால் கபருக்குள்ள போனதுக்கு பிறகு சவுக்கால் அடிக்கப்பட போறாங்க, நெருப்பு மூட்டப்பட போறாங்க. ஏன் மேலான சூழலை கபருக்குள்ள போனதுக்கு பிறகு கவலைப்பட்டு வெல்ல பூமிக்கு மேலால இருக்க இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் மீது கவலைப்பட்டு பள்ளியோடு அமலோடு அவர்களை தொடர்படுத்தக்கூடிய என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ அத்தனை முயற்சிகள் செய்வோம் என்றால் அதற்கொண்டு அல்லாஹ் அவர்கள் செய்யக்கூடிய அனை அமலுடைய கூடிய எங்களுக்கு தருவான். பூமிக்கு மேலான நிம்மதி, சாந்தி, சமாதானம் ஏற்படும். அல்லாஹ் சந்தோஷப்படுவான், அல்லாஹ்வுடைய அருள் பூமிக்கிறங்கும். எனவே வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருடைய பாவங்களை மன்னித்து எம்முடைய அமல்களை சீராக்கிக் கொள்ள கிருபை செய்வாயாக.